பாஜக அரசு வந்து சிறுபான்மையினருக்கு எதிரான அரசுன்னு பொதுவெளியில் ஒரு கட்டமைப்பு இருக்குது. நான் பலமுறை சொன்னேன், மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். பாஜக என்பது இந்துக்களுக்கான, ஏழை மக்களுக்கான, எளிய மக்களுக்கான, நடுத்தர மக்களுக்கான எதிரான அரசு தான்.
அதுதான் அடிப்படையான பார்க்கணும்.
அதுதான் அது உண்மையானது. பாஜக என்னைக்குமே இந்துக்களை பற்றி கவலைப்பட்டதே கிடையாது, பெரும்பான்மை இந்துக்களை பற்றி. அதுக்குள்ள ஒரு குரூப் வச்சிருக்கு, ஒரு சிறு குரூப்பு, அது பற்றி தான் கவலைப்படும். அவர்கள் தான் சட்டம் திட்டம் தீட்டுவாங்க, அவர்களுக்காக தான் சட்டம் உருவாக்கப்படும். இப்போ இந்த வரி தரமாட்டேன்னு சொன்னதுனால தமிழ்நாட்டில் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகள் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட 40 லட்சம் குழந்தைகள் நினைக்கிறேன் நான். 2500 கோடி.
ஆமா, அவர் முதலமைச்சர் பட்டியலோட சொல்றாரு, எத்தனை லட்சம் பிள்ளைகளோட படிப்பு போகுது.
40 லட்சம் குழந்தைகள்ல பாதிக்கப்பட போறது யாரு? இந்துக்களா, இஸ்லாமியர்களா, கிறிஸ்தவர்களா? 40 லட்சத்துல பெரும்பான்மை இந்துக்கள் தான்.
பெரும்பான்மை இந்துக்கள் தான்.
அப்ப யாருக்கு எதிரான அரசுன்றது புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்து குழந்தைகள் ஒடுக்கப்பட்ட, அதான் சொன்னேன், எளிய மக்களுடைய தான் இவங்க கை வைப்பாங்க.
அது பெரும்பாலும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட இந்துக்களா இருப்பாங்க.